Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க வரோம்னா, இந்திய பாராளுமன்ற தேர்தலானது மூன்றாம் கட்டமாக உத்தரப்பிரதேசம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் இன்றைய தினம் நடைபெற்றது. இதில் உத்தரப்பிரதேசத்தில் அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை ஓட்டு போட விடாமல் அந்த உத்தரப்பிரதேசத்தை தற்போது ஆண்டு கொண்டிருக்கிற யோகி ஆதித்யநாத்தினுடைய காவல்துறையானது அடித்து துன்புறுத்தி அவர்களை ஓட்டு போட விடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளது. இது குறித்த வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரவி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். இந்திய பாராளுமன்ற தேர்தலானது மூன்றாம் கட்டமாக இன்றைய தினம் உத்தரப்பிரதேசம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்றது. இதில் எந்த மாநிலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு அங்கே ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் பல்வேறு வன்முறை சம்பவங்களை காவல்துறையை வச்சு நிகழ்த்தியிருக்காரு. இது பற்றின வீடியோக்கள் வந்து இணையத்தில் வந்து வைரலாக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோக்களை நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
इनकी बना, इनकी इनकी बना, इनकी इनकी बना, इनकी जा रही हूँ, जा रही हूँ। इन्हें मिले, इन्हें मिले। ये बना, यहाँ से बना, इधर को खड़े हो। सब बना बना ये सिर फाड़ दिया है।
हाँ दिखाओ। बड़ा तेरी बहन की चूत यार। आओ जाओ, मैं आऊँगा, आऊँगा। तेरी बहन की चूत तेरी यार।
मार रही है। रुको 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 रुको, आज तुम
ये देखो मारा पुलिस वालों ने, ये पर्ची छीन के रख ली इनकी और पर्ची छीन के रख ली और ये सारे पुलिस वाले हैं जितने भी हैं। ये वो अंदर से जबरिया मारा।
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை வந்து ஓட்டு போட விடாமல் அடித்து துரத்துறாங்க, பல்வேறு வன்முறைகளை நிகழ்த்துறாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் என்பது பாஜகவின் ஒரு கோட்டை. இங்கே வந்து யோகி ஆதித்யநாத் வந்து பல்வேறு நலத்திட்டங்களை பண்ணி மாநிலத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாரு. இது வந்து ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ந்த நகரமாக மாறப்போகுது. யோகி ஆதித்யநாத் வந்து சட்ட ஒழுங்குன்னு எல்லா விஷயத்திலையும் வந்து இன்னைக்கு மாநிலத்தை சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்காருன்னு பிஜேபியில் வந்து பல்வேறு கட்டுக்கதைகளை வந்து அடிச்சு விடுவாங்க. ஆனால் அங்கே ஒரு வளர்ச்சியுமே கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்கிறதுல முக்கால்வாசி பேர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கவங்க தான். உத்தரப்பிரதேசத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது. சரிங்களா? இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திட்டு இருக்கதா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க இன்னைக்கு. ஆனால் இந்த ஆட்சியை மீண்டும் மீண்டும் தக்க வச்சுக்கணும். இன்னொன்று, பிஜேபி வந்து நாங்கள் வடநாட்டில் வந்து நாங்கள் தான் இங்கே எங்களுக்கு எதிரி யாருமே கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிறதுன்றக்காண்டி இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளோ ஒரு வன்முறை சம்பவங்களை நிகழ்த்தியிருக்காங்க. பெண்கள் உட்பட வயதானவர்கள் எல்லாத்துமேலே வன்முறை நடத்தியிருக்காங்க. இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு. ஏன்னா இஸ்லாமியர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? பிஜேபி கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க, காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ இங்கே வந்து காங்கிரஸுக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா இங்கே வந்து பிஜேபி வந்து தோத்துருங்கிற ஒரு பயம் உண்மையிலே அவங்களுக்கு வந்துருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். பிரதமர் மோடி அவர்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு பல்வேறு தலைவர்கள் தமிழ்நாட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஊடகங்களில் பேசிக்கிட்டு இருக்க, விவாதங்கள் தினந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனால் இந்த வீடியோக்கள் வந்து இன்னைக்கு வெளியாகி பிரதமர் மோடி உண்மையிலே அச்சத்தில் இருக்காருன்னு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சான்றா மாதிரி இருக்கு. பல்வேறு தில்லுமுள்ளு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள். அங்கங்கே சிசிடிவி கேமராக்கள் வந்து செயலிழந்து போகிறது, இன்னொன்று வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து எந்த ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு எதிர்கட்சியிலேருந்து பல்வேறு விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இந்த வன்முறை சம்பவங்கள் அத்தனையும் உண்மையாக்கியிருக்கு, அதான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் 100% ஓட்டு போடணும்னு சொல்லி விளம்பரம் பண்ணுறதும் பிஜேபி தான், ஓட்டு போடுறவங்கள அடித்து விரட்டுறது இதே பிஜேபி தான். அப்படி என்னங்க உங்களுக்கு வன்மம்? அப்போ தேர்தலை நீங்கள் நடத்தாதீங்க, எதுக்கு இப்படி ஒரு இவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் ஒரு தேர்தல் நடத்தி, இது என்னத்துக்கு? மக்களை ஓட்டு போட விடாமல் தடுக்கிற அரசாங்கம் எதுக்கு? இது இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், வயசானவங்க மேலே அவ்வளோ ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க, குண்டு கட்டாக தூக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் பல்வேறு சட்டவிரோத செயல்கள் நடைபெற்றிருக்கு. ஒரு பெண் வந்து மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டாள், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண். இந்த மாதிரி இந்த ஆட்சியினுடைய கேவலத்தை மக்கள் புரிந்து கொண்டார்கள். இது வந்து ஒரு மோசமான ஆட்சி, இந்த ஆட்சியை வந்து நாம் அப்புறப்படுத்த வேண்டும்னு மக்களுக்கு இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுங்க. ஏன்னா எப்போதுமே நம்ம வந்து வடநாட்டை குறை சொல்லிட்டு இருப்போம், தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு மாதிரி வடநாட்டில் வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லை, இவங்க வந்து இன்னமும் பிஜேபி ஆதரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒரு கோபம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த வடநாட்டு மக்களும் வந்து பிஜேபியோட தந்திர அரசியலை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசி எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை. பிரதமர் மோடி வாயை திறந்தாலே டெவலப்மெண்ட் ஹே இந்தியா ஹே படா படா ஷாத் மே ஹேன்ட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எந்த ஒரு எல்லளவு வளர்ச்சி கூட இந்தியா வளரலன்றதா இந்த 10 ஆண்டுகளில் மக்கள் அனைவரும் புரிந்து கொண்ட ஒரு உண்மைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்புன்னு எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் வந்து நம்ம நாட்டையே சீரழிச்சிருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் கூலி வேலைக்கும் அவங்க படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குறோன்னு சொன்னார் மோடி. அவர் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆண்டிருக்காரு. 10 வருஷம் ஆண்டதுல எத்தனை கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கணும்? கிட்டத்தட்ட 20 கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கணும். அப்படி பார்த்தா இந்தியாவில் எந்த இளைஞனுமே வேலை இல்லாமல் இருக்க முடியாது இவர் சொன்ன கணக்குக்கு. ஆனால் எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்கன்னு எங்களுக்கும் தெரியல. ஆனால் நாங்கள் வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம், இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. எங்கே வளருதுன்னு நமக்கு ஒன்றும் புரியல. எனவே மக்கள் அனைவரும் இந்த பிஜேபி அரசாங்கத்தை மீண்டும் ஆளவிட்டால் நாடு மிகப்பெரிய ஒரு மோசமான சூழலுக்கு உருவாகும். ஏன்னா இங்கே நடக்கிற வன்முறை சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கே பதறுது.
ஏன்னா தமிழ்நாடை போல, கேரளாவை போல, இங்கே தென் மாநிலங்களை போல வடநாட்டில் வந்து கட்டுப்பாடுகள் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து என்னதான் செய்யுதுன்னு தெரியல. தேர்தல் ஆணையம் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். இங்கே வந்து வைக்கா வாங்க போறவன், மாட்டுக்கு தீவனம் வாங்க போறவன்ட்டெல்லாம் நீங்கள் பணத்தை பறிமுதல் பண்றீங்க. அங்கே வந்து ஓட்டு போட விடாம வந்து ஒரு மக்களை அடிச்சு துன்புறுத்துறாங்க. அதை வந்து தேர்தல் ஆணையம் கை கட்டி வேடிக்கை பார்க்குது. இதை வந்து எல்லா எதிர்க்கட்சி தலைவரும் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து தமிழ்நாட்டிலையும் இங்கே இருக்க தென் மாநிலங்களில் மட்டும்தான் கவனம் செலுத்துது. வட மாநிலங்களில் வந்து என்ன நடக்குன்னு எதுவுமே பார்த்துக்கிறது இல்லை. இந்த முறையும் நாம் பிஜேபியை நாம் ஆட்சியில் அமரவிட்டால் இந்தியாவின் அரசமைப்பு சட்டம் இருக்காது. இந்தியாவில் கடைசி தேர்தலாக இது இருக்கும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா இது அரசமைப்பு சட்டத்தை மாற்றிட்டாங்கன்னா தேர்தல் கிடையாது. இனி எப்போதும் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கும், மன்னராட்சி மாதிரி கொண்டு வந்துருவாங்கன்னு தான் எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு இங்கே நடக்கக்கூடிய வன்முறை சம்பவங்கள் அனைத்தும் ஒரு சான்றாகவே இருக்கிறது. எனவே மக்கள் அனைவரும் விழிப்புடன் இருந்து இந்த பாசிச பாஜக அரசை ஆட்சி கட்டிலிருந்து அப்புறப்படுத்தியாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.